ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு எச்சரிப்பை தம்முடைய சீசர்களுக்கு கொடுக்கிறார். இந்த ராத்திரியிலே நீங்கள் எல்லோரும் இடரல் அடைவீர்கள் என்று இயேசு சொன்னபோது பேதுருவோ, யார் இடரல் அடைந்தாலும் நான் இடரல் அடையேன், உமக்காக மரிக்கவும் நான் ஆயத்தமாக இருக்கிறேன் என்று சொல்லி பேதுரு சொல்லுகிறார். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவரை பார்த்து சொன்னது சொல்லுகிறார், இன்று சேவல் கூவுகிறதற்கு முன்னே நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்று. அதற்கு பேதுரு சொல்லி சொல்லுகிறார், நான் உம்மோடு மரிக்க வேண்டி நேரிட்டாலும் உம்மை மறுதலிக்க மாட்டேன் என்று. ஆனால் ஆண்டவர் சொல்லும்போது நடக்கப் போவது எல்லாவற்றையும் அறிந்தவராக அவர்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்லுகிறார். நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். இதுவே அந்த எச்சரிப்புள்ள ஆலோசனையாகும். ஆனால் அதை கூட அவர்களால் செய்யக்கூடாமற் போயிட்டு அவருடைய கண்கள் மிகவும் நித்திரமயக்கமாய் காணப்பட்டது. இறுதியில் என்ன நடந்தது என்பதை நாம் நன்றாக அறிவோம். என்று நமக்கு கொடுக்கப்படுகிற எச்சரிப்பும் இதுதான். நாம் சோதனைக்குட்படாமல் சோதனைக்குட்படாமல் இருக்க வேண்டுமானால் எந்நேரமும் விழிப்போடு கூட தேவ சமூகத்திலே ஜெபத்திலே தரித்து நிற்க வேண்டும். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், ஆனால் மாம்சமும் பலவீனம் உள்ளது. நம்முடைய மாம்ச பலவீனம் பலவிதங்களிலும் நம்மை சோதனைக்குள் இழுத்து சென்று விடும். ஏனென்றால் நம்முடைய பலவீனங்களை பார்க்கிற அந்த சாத்தானானவன் நம்மை வீழ்த்தி போட அவன் தருணம் பார்த்து கொண்டிருப்பான் என்பதுதான் உண்மை. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கு இரண்டு காரியங்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வலியுறுத்தி சொல்லுகிறார். ஒன்று விழித்திருப்பது, மற்றொன்று ஜெபத்திலே தரித்திருப்பது. இவை ரெண்டுமே ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில மிக மிக முக்கியமான காரியம். நாம் விழுந்து விடாதபடிக்கு விழிப்போடு கூட காணப்பட வேண்டும். அதே நேரம் தேவனோடுள்ள அந்த உறவிலும் பலப்பட்டு காணப்பட வேண்டும். அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னதை ஏற்றுக்கொள்ளாமல் மிகவும் வீராப்பாய் பேசினதான பேதுரு விழித்திருப்பதையும் ஜெபத்தையும் புறக்கணித்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னபடியே இயேசுவை மறுதலித்து விட்டு பின்னர் மனமருந்தி அழுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் வனாந்தரத்தில் கோபம் மூட்டின போதும் சோதனை நாளிலும் நடந்தது போல உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதீங்க என்று சொல்லி சங்கீதக்காரர் தாவீது சொல்லுகிறார்.
எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, வாழ்க்கையில பலவிதமான சோதனைகளும் பலவிதமான எதிர்ப்புகளும் தீமையான காரியங்களும் உண்டாகிறதான பொழுது உங்கள் வாழ்க்கையில ஒரு காரியத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். விழிப்போடு கூட தெய்வ சமூகத்தில் முழங்காலில் நின்று தேவாதி தேவனிடத்தில் உங்கள் காரியங்களை தெரியப்படுத்துகிறதான பொழுது, தெய்வ சமூகத்தில் விழிப்பாக முழங்கால் நின்று ஜெபிக்கிறதான பொழுது நிச்சயமாக சோதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளும் தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கையும் பரிசுத்த ஆவியானவர் உண்டு பண்ணுகிறவராய் காணப்படுகிறார். ஆகையினாலே ஜெபத்தை விட்டு விடாதீர்கள். ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். கடைசி அந்த ஆண்டினுடைய கடைசி நாட்களை நெருங்கி கொண்டிருக்கிற நாட்கள் அதிகமாக ஜெபத்திற்கு நேரத்தை ஒதுக்கினவர்களாக தெய்வ சமூகத்தில் முழங்கால் நின்று ஒரு யுத்தத்திற்காக நீங்கள் ஆயத்தப்படுகிறதான பொழுது சோதனை தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கையும் பரிசுத்த ஆவியானவர் உண்டு பண்ணுகிறார். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் பிதாவே, தகப்பனை ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி நீர் ரெண்டு உம்முடைய வார்த்தையின் மூலமாக எங்களுக்கு ஆலோசனை தருகிறீர். அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாட்கள் ஆண்டவரே தெய்வ சமூகத்தில் விழித்தோ விழிப்பாய் காத்திருந்து ஜெபிக்க தகப்பனே அப்படிப்பட்ட கிருபைகள் இந்த நாட்களில் ஒவ்வொருவருக்கு நீர் கொடுப்பீராக. இந்த ஆண்டின் இறுதி நாட்கள் நெருங்கி கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட நாட்களில் அதிகமாய் தெய்வ சமூகத்தில் ஜெபிக்கத்தக்கதான ஜெப ஆவியினால், உற்சாகத்தின் ஆவியினால், பலத்தின் ஆவியினால் பரிசுத்த ஆவியானவர் யாவரையும் நிறைத்து வழி அப்பா நிறைக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இப்படிப்பட்ட கிருபைகள் இந்த காலை பொழுதுல யாவரும் மீது ஊற்றுவீராக. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.